Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோலாம் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டைம் சேஞ்சிங் அலர்ட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எந்த டைம் சேஞ்ச் அலர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் தான். ஸோ பிக் பாஸ் வந்து நாளையிலேருந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் ஈகராக வெயிட் பண்ணியிருப்பீங்க. யாரெல்லாம் வர போகிறாங்க, எந்த கண்டஸ்டன்ஸ்லாம் வர போகிறாங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபேஸஸாக இருக்குமா தெரியாத ஃபேஸஸாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அந்த நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் போட போகிறதுனால சீரியலோட டைட் சீரியலோட டைமிங் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ எந்தெந்த சீரியல்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பனிவிழும் மலர்வனம். ஸோ இது வந்து சிக்ஸ் ஓ கிளாக் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சீரியல் இனிமேல் ஒன் ஓ கிளாக் மண்டேலேருந்து ஒன் ஓ கிளாக் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஸோ இந்த சீரியல் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்டில் போயிட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம் சூப்பராக. ஸோ இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி பிஎம்க்கு போட போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ நான் காதல் வந்து டென் ஓ கிளாக் ஸ்லாட்டில் போயிட்டு இருந்தாங்க நைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Mahanadhi seven o'clock telecast பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க இந்த சீரியல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன மருமகள் நைன் தேர்ட்டி ஸ்லாட்டில் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து செவன் ஓ கிளாக், அதாவது மகாநதி சீரியல் ஸ்லாட்டுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த சீரியல் வந்து இப்படி வந்துச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து நைன் தேர்ட்டிக்கு போட போகிறாங்க. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ஹோஸும் புதுசு, எல்லாருமே புதுசாக இருக்கிறாங்க. ஸோ விஜய் சேதுபதி வந்திருக்காரு. ஸோ எப்படி இந்த சீசன் போக போகுது, யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.